வணக்கம், நான் Bavani Muthuramalingam. இப்போ வந்து நம்ம வீட்டில் சர்வன்ட் பாத்திரம் கழுவுனாலும் சரி, நம்மளே பாத்திரம் கழுவி வச்சாலும் சரி, அதை வந்து யூஸ் பண்ணும்போது பாத்திரனாலும் சரி எதுனாலும் சரி கழுவிட்டு ஒரு கழுவு கழுவிட்டு யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து ஒரு சிலோன் பார் சோப் வச்சுருந்தேன். அதை வெட்டி பக்கத்தில் ஒரு கத்தியை வச்சுருந்தேன். எங்கள் அண்ணன் என்னையை பார்க்க வந்தவர் குலோப் ஜாமுன் டின் ஒன்று வாங்கிட்டு வந்தார். அதை உடனே என்ன செஞ்சால் அந்த கத்தியை போட்டு திறக்க ஆரம்பிச்சிட்டாரு. திறக்க ஆரம்பிச்சிட்டு சாப்பிட்டா ஒரே சோப்பு வாடை, யாருமே சாப்பிட முடியலை. அதை அப்படியே கொட்டிட்டோம். அதுக்கு தான் சொல்கிறேன், எதுனாலும் நம்ம கழுவிட்டு யூஸ் பண்ணிட்டோம்னா சுகாதாரமாகவும் இருக்கும், சுத்தமாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?